வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பையனுக்கு வந்து நான் டென்த்து படிக்கும்போது ஃபோன் வாங்கி கொடுத்தேன். அது பிறகு அவன் ஃபோனே வாங்கலை. ஏன் வாங்கலைன்னு சொன்னால் அவனுக்கு ஒரே எய்மு, ஏன்னா நான் வந்து ஆப்பிள் ஐஃபோன் தான் வாங்கணும் ஒரே எண்ணத்தோடு இருந்தான். அதனால நாங்கள் போன இடம் தான் பூர்விகா கடைக்கு போயிருந்தோம். ஒரே அங்கே வந்து ஆப்பிள் ஃபிஃப்டீன் தான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அவன் மனசெல்லாம் மாறிடுச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் எடுத்துட்டான். ஆனால் வந்து இதில் இந்த ஃபோனை வந்து அவன் வந்து அவனோட உழைப்பில் தான் வாங்கியிருக்கான். அந்த இன்சியல் அமௌண்ட்டை அவன் தான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்து ஈவினிங் டயத்தில் வேலைக்கும் போய் அவன் தான் அந்த காசை வந்து கட்டி இந்த ஃபோன் எடுத்திருக்கான். இது இஎம்ஐயில் தான் எடுத்திருக்கான் அந்த ஃபோனு. பாருங்கள், அவனோட உழைப்பில் தான் அந்த ஃபோன் வாங்கியிருக்கான். அந்த ஃபோன் ஓப்பன் பண்ணும்போது ஒரே அவனுக்கு ஒரு சந்தோஷம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவன் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான், அம்மா நான் இந்த ஃபோன் தான் வாங்குவேன், எனக்கு ஃபோன் வேண்டாம். நான் கூட சொன்னேன், என்னப்பா ஃபோன் ரொம்ப பழசாக இருக்குது அப்படின்னு. இல்லைம்மா நான் வாங்கினா என் ஆப்பிள் ஃபோன் தாம்மா வாங்கணும், அதாம்மா என்னுடைய கனவுன்னு சொல்லிட்டு அவனோட கனவை அவனே வந்து அதை நிறைவேற்றிக்கிட்டான். ஏன்னா காலேஜ் படிக்கும்போது அவங்களுக்கு வந்து காலேஜ்லேருந்து இதுக்கு போவாங்க, வே அது என்ன சொல்கிறது,
காலேஜிலேருந்து பார்ட் டைமாக வேலைக்கு போய் அவனே வந்து இந்த இன்சியல் அமௌண்ட் வந்து கட்டி அந்த ஃபோன் வந்து வாங்கிக்கிட்டான். அந்த ஃபோனில் அந்த ஹலோன்னு அந்த வேர்டு வருமாம்ல, அது ஹிந்தி மலையாளம் எல்லா லாங்குவேஜ்லேயுமே வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை ஒன்றொன்னா ஒன்றொன்னா பார்த்துக்கிட்டே இருந்தான். அவனுக்கு ஒரு சந்தோஷம். அவன் வந்து இந்த ஃபோன் வாங்கணும்னு ரொம்ப, ஏன்னா நாங்கள் வந்து இந்த டென்த்து கொரோனா வர டயத்தில் தான் அவனுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ்க்காண்டி ஃபோன் வாங்கி கொடுத்தோம். அது ரொம்ப பழசாயிடுச்சு. அந்த ஃபோனை தான் அவன் வச்சுட்டே இருந்தான். சரி நாங்களும் வாங்கி தரேன்ப்பான்னு சொன்னோம். இல்லைம்மா எனக்கு இதுதான் வாங்கணும் அப்படின்னு. அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து எங்களால் கட்ட முடியல. அதனால் அவனே வேலைக்கு போய் அவனோட சொந்த இதில் வந்து வாங்கிட்டான். இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த காசை வந்து அனாவசியமாக அவன் செலவழிக்கலை. அவன் வேலைக்கு போக சேர்த்து வைக்க இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அமௌண்ட்டை வந்து சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு அந்த ஃபோனை வந்து அவன் வாங்கிக்கிட்டான். ஏன்னா அதுவுமே நம்மளுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா அனாவசியமாக அவன் செலவழிக்கலை, எந்த ஒரு பொருளுமே அதுலேருந்து வாங்கிக்கல. அதனால் இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.